எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆலய தரிசனம் பகுதியில இன்னைக்கு நாம தரிசனம் பண்ண போற ஆலயம் அருள்மிகு உப்பிலியப்பன் திருக்கோவில் திருநாகேஸ்வரம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவிலா இந்த உப்பிலியப்பன் கோவில் இருக்கு. இந்த கோவிலோட பிரதான இறைவனான திருமால் உப்பிலியப்பன், திருவிண்ணகரப்பன் ஆகிய பேர்ல அழைக்கப்படுறார். தாயார் பூமாதேவின்ற பேர்ல அழைக்கப்படுறா. திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் இந்த ஊர் முற்காலத்துல திருவிண்ணகரம் என்ற பேர்ல அழைக்கப்பட்டது. இந்த கோவிலோட தீர்த்தம் அகோதர புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்கள்ல ஒன்று. இந்த கோவிலோட ஸ்தல புராணம் என்ன இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஸ்தல வரலாறு படி திருமாலோட நெஞ்சில எப்பவுமே லக்ஷ்மி தேவி வீற்றிருப்பதை போல ஒரு பாக்கியம் தனக்கும் வேணும் அப்படின்னு பூமாதேவி தன்னோட கணவரான பெருமாள் கிட்ட கேட்டப்போ, பூலோகத்துல மகரிஷி ஒருவருக்கு துளசி எனும் பொருள்படும் திருத்துழாய் அப்படின்ற பேர்ல நீ மகளா வளரும்போது தன்னோட இதயத்துல இடம்பெறும் பாக்கியம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் வரம் கொடுக்கிறார். பெருமாளோட தேவியே தனக்கு மகளா பிறக்கணும்னு தவமிருந்து வேண்டிய மார்க்கண்டேய மகரிஷி துளசி வனத்துல தெய்வீக அம்சங்களோட குழந்தையா இருந்த பூமாதேவியை எடுத்து சென்று துளசி அப்படின்னு பெயர் சூட்டி தன்னோட மகளா வளர்க்க தொடங்கினார். துளசிக்கு மணப்பருவம் வந்தது. மணப்பருவம் அடைஞ்சதும் மகாவிஷ்ணுவாகிய பெருமாள் ஒரு அந்தணர் வேஷத்துல வந்து மார்க்கண்டேய மகரிஷி கிட்ட அவரோட மகளான துளசியை மணமுடிச்சு தருமாறு கேட்கிறார். மார்க்கண்டேயரோ துளசிக்கு ரொம்ப சின்ன வயசு, இளம் வயசு பெண்ணா இருக்கிற துளசிக்கு உணவுல சரியான பதத்துல உப்பு சேர்த்து சமைக்க கூட தெரியாது, அந்த பக்குவம் கூட இல்லாத அவளை நான் எப்படி மணமுடிச்சு தர்றது, அது நன்னா இருக்காது அப்படின்னு சொல்லிடுறார். ஆனா அந்தணரோ துளசி செய்யற உப்பில்லாத உணவை தான் சாப்பிட தயார்னு சொல்றார். அதுக்கப்புறம்தான் தன்னோட தவ ஆற்றலால அந்தணரா வந்திருக்கிறது யாருன்னு கண்டுபிடிக்கிறார் மார்க்கண்டேய மகரிஷி. அந்தணர் வேஷத்துல வந்திருக்கிறது திருமால் அப்படின்றத உணர்ந்து தன்னோட மகள் துளசிய அவருக்கே மணமுடிச்சு வைக்கிறார். உப்பில்லா உணவை சாப்பிட ஒப்புக்கொண்டதுனால உப்பிலியப்பன் அப்படின்னும், ஒப்பில்லாத பெருமை கொண்டவர் என்பதனால உப்பிலியப்பன் என்றும் இந்த தல பெருமாளுக்கு பேர் இருக்கு.
துளசி தேவி பெருமாளோட இதயஸ்தானத்துல துளசி மாலையா இடம் பெற்றுள்ளார். இந்த நிகழ்வுக்கு அப்புறம்தான் எல்லா பெருமாள் கோவில்கள்லையுமே இன்னைக்கு வரைக்கும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றும் பழக்கம் உண்டானது. இந்த கோவிலோட சிறப்புகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? மார்க்கண்டேய மகரிஷியிடம் பங்குனி மாச திருவோண நட்சத்திரத்துல திருமால் துளசிய பெண் கேட்டு வந்து ஐப்பசி மாதத்துல திருமணம் பண்ணிண்டார். அதனால இந்த திருக்கோவில்ல ஒவ்வொரு மாசமும் வரும் திருவோண நட்சத்திர தினத்தன்னைக்கு திருமால் சந்நிதியில சாம்பிராணி தூபம் கட்டப்பட்டு அகண்ட தீபமும் வால் தீபமும் ஏற்றப்படுறது. இந்த தீப ஒளியில மகாலட்சுமி இருக்கிறதா ஐதீகம். அதனால இந்த தீப தரிசனம் பண்றவாளுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது பக்தர்களோட திடமான நம்பிக்கை. இந்த கோவில்ல சுவாமிக்கு காட்டிய தீபத்திற்கு முன்னால் அருள்வாக்கும் சொல்லும் பழக்கமும் இருக்கு. நம்மாழ்வார் இவரை யாருக்கும் ஒப்பில்லாமல் உயர்ந்திருப்பவர் அப்படின்னு மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இவருக்கு பெருமாள் திருவிண்ணகரப்பன், பொன்னப்பன், மணியப்பன், என்னப்பன், முத்தப்பன்னு மொத்தம் அஞ்சு கோலங்கள்ல காட்சி தந்திருக்கார். இந்த ஐந்து கோலங்கள்ல முத்தப்பன் சந்நிதி தவிர மற்ற எல்லா பெருமாளுக்கான சந்நிதியும் இங்க இருக்கு. இந்த கோவில்ல அனைத்து உணவுகளுமே உப்பு சேர்க்காம தான் தயாரிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு உப்பு கலந்த உணவுகளை நம்ம கொண்டு போறது தோஷமாவும் கருதப்படுறது. இந்த கோவிலோட தீர்த்தமான அகோத்ர புஷ்கரணியில் பகல் இரவு ஆகிய ரெண்டு வேளைகளிலுமே நம்ம நீராடலாம் அப்படின்றது சிறப்பு அம்சம். மார்க்கண்டேயர் வசித்த தலம் என்பதால இந்த கோவில்ல வழிபடுறவாளுக்கு ஆயுள் கூடுகிறது. இங்கு ஆயுள் விருத்தியை தரும் மிருத்யுஞ்ச ஹோமமும் செய்யப்படுறது. பிரிந்து வாழும் தம்பதிகள், கருத்தொற்றுமை இல்லாத கணவன் மனைவி இங்கு வந்து வழிபடுறதால தம்பதிகளிடையே ஒற்றுமை உண்டாகும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த உப்பிலியப்பன் திருக்கோவிலை கண்டிப்பா தரிசனம் செய்து பெருமாளின் அனுகிரகம் பெறுவோம். அடுத்த ஆலய தரிசனம் பகுதியில மற்றுமொரு ஆலயத்தின் சிறப்போடு இணைவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Namba Aathu Periyava சேனலுடன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.